தரம் 11ல கடைசி பாடம் அலகு 8 என்னது? உலக மகாயுத்தங்களும் இணக்கப்பாடுகளும். இந்த உலக மகாயுத்தங்களை நாங்கள் எத்தனையாக பிரிப்போம்? இரண்டாக நாங்கள் பிரிப்போம். முதலாவது இந்த முதலாம் உலக மகாயுத்தம், இரண்டாம் உலக மகாயுத்தம். இந்த ரெண்டு உலக மகாயுத்தங்களையும் படிப்பதற்கு ஒரு இலகுவான ஒரு முறை தான் இந்த சார்ட் மெத்தட். இப்ப நீங்க செய்யணுமான வேலை என்னென்றால், முதலாம் உலக மகாயுத்தத்துக்கு ஒரு தாள், இங்க ரெண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு இங்க ஒரு கொலம். எப்படி சார்? ரெண்டு கொலம். இந்த ரெண்டு கொலத்தை நீங்க பிரிச்சு முதலாம் உலக மகாயுத்தத்திற்கான காரணங்கள் என்று போட்டு ஒரு 3 பாயிண்ட், ரெண்டாம் உலக மகாயுத்தம் என்று போட்டு காரணங்கள் என்று 3 பாயிண்ட். அப்ப முதலாம் உலக மகாயுத்தத்துக்குள்ள காரணங்கள் என்ற ஒரு தலைப்பு வரும். அந்த முதலாம் உலக மகாயுத்தத்தில் பங்கு கொண்ட நேச நாடுகள், மத்திய ஐரோப்பிய அணிகள். அப்ப இது இரண்டாவது வினா. அப்ப இரண்டாம் உலக மகாயுத்தத்திலே அதே பாணியில காரணங்கள், காரணங்கள், அணிகள், நேச நாடுகள், அச்சு நாடுகள். இரண்டாவது வினா. முதலாம் உலக மகாயுத்தத்தின் விளைவுகள், இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் விளைவுகள். இப்ப நீங்க சார்ட்டை நீங்க பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஒரு கேள்வி, 2, 3, 4, 5, 6 வினாக்கள். எத்தனை வினாக்கள்? 6 வினாக்கள். இந்த 6 வினாக்களுக்கும் நீங்க ஷோர்ட்டாக 2 2 பாயிண்ட் எழுதி கொண்டாலும் ஒரு தாள்ல உங்களுக்கு உலக மகாயுத்தம் என்ற ஒரு பாடம் ஃபுல் கிளியரா உங்களுக்கு விளங்கும். சரிதானே? அதுக்கு பிறகு நீங்க பாருங்க செல்ல, முதலாம் உலக மகாயுத்தத்துக்கு பிறகு தாபிக்கப்பட்ட சங்கம் தான் என்னதான்? சர்வதேச சங்கம். இரண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு பிறகு தாபிக்கப்பட்ட சங்கம் தான் ஐக்கிய நாடுகள் சபை. இந்த சர்வதேச சங்கத்துக்குள்ள ஒரு வினா வருமாக இருந்தால் சர்வதேச சங்கத்தின் நோக்கங்களை குறிப்பிடுக, சர்வதேச சங்கத்தின் முயற்சிகள், சர்வதேச சங்கம் தோல்வி அடைந்தமைக்கான காரணங்கள். அதே மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையை நீங்க எடுத்துக்கொண்டால் ஐக்கிய நாடுகள் சபை தாபிக்கப்பட்டதன் நோக்கங்கள், அதன் கட்டமைப்பு 6 கட்டமைப்பு இருக்குது. உதாரணமாக பாதுகாப்பு, செயலகம், பொருளாதார சபைன்னு ஒரு 6 கட்டமைப்புகள். அதே மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையின் முயற்சிகள், ஐக்கிய நாடுகள் சபை சமாதானத்திற்காக வேண்டி மேற்கொண்ட நடவடிக்கைகள். இப்ப இதுல நீங்க பார்த்தா உங்களுக்கு விளங்கும். 3 கேள்வி, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. அதோட இதோட ஒரு 2 கேள்வி வரும் இடத்துல வேர்சேல்ஸ் உடன்படிக்கையின் நிபந்தனைகள், அந்த வேர்சேல்ஸ் உடன்படிக்கையில கைச்சாத்திட்ட சில நாட்டுகளோட தலைவர்கள். அப்ப மொத்தம் ஒரு 15 16 வினாக்களை அடங்கின ஒரு பாடம் தான் என்னது இந்த உலக மகா யுத்தம். இப்ப விளங்குதா பாடம் படிக்கிற மாதிரி? இப்ப இந்த ரெண்டு சார்ட்டையும் நீங்க ஃபில் பண்ணினால் உங்களுக்கு பாடம் வடிவாக கிளியராக உங்களுக்கு விளங்கும். இப்ப நீங்க பாருங்க செல்ல, இந்த முதலாம் உலக மகா யுத்தம் எத்தனாம் ஆண்டு காலப்பகுதி நடக்குது? 1914, 1918. இந்த 4 வருஷத்துக்குள்ளே நடைபெறுகின்ற ஒரு யுத்தம் தான் உலக மகா யுத்தம். இப்ப யுத்தம் என்று சொல்லுவதனாதன் பல நாடுகள் ஒன்றிணைந்து பல்வேறு விதமான அழிவுகளை ஏற்படுத்தினால் நாங்கள் அதுக்கு என்ன செல்வோம்? ஒரு யுத்தம். அது உலக மகா யுத்தம், பாரிய அழிவுகள். அப்படியான அந்த பாரிய அழிவு வரதுக்கு முதலாம் உலக மகா யுத்தத்துக்கான காரணங்கள் இதை நான் ஷோர்ட்டா உங்களுக்கு வடிவாக சும்மா விளங்குறதுக்கு மாதிரி நான் சொல்லிக்கொண்டு போகிறேன். இப்ப முதலாம் உலக மகா யுத்தத்தும் தோற்றம் பெறத்துக்கு முந்தி ஜேர்மன் என்ற ஒரு நாடு ஒன்று இருந்தா இல்ல. அப்ப ஜேர்மன் என்ற ஒரு நாட்டை ஒட்டோவா பிஸ்மார்க் என்ன செய்தாரு? சின்ன சின்ன நாடுகளை பிடிச்சி ஜேர்மன் என்ற ஒரு நாட்டை உருவாக்குவாரு. அப்ப உருவாகக்கூடிய சந்தர்ப்பத்துல ஜேர்மனும் தாரு, ஜேர்மனுக்கு பக்கத்திலே கூடிய ஒரு நாடு தான் வந்துட்டு பிரான்ஸ். அப்ப ஜேர்மனும் பிரான்சும் அண்ண பகை நாடுகளாக உருவாக தொடங்குது. ஃபர்ஸ்ட் காரணம். ரெண்டாவது காரணம், ஜேர்மன் என்ற ஒரு நாட்டை உருவாக்கினவர் தாரு? ஒட்டோவா பிஸ்மார்க். அப்ப ஒட்டோவா பிஸ்மார்க்கு பிறகு யாரு வார? இந்த ரெண்டாம் வில்லியம் என செல்லக்கூடிய அந்த மன்னன் ஜேர்மன் ஒரு பேரரசாக மாற்ற நினைக்கிறார். இது மற்ற நாடுகளுக்கு ஒரு பிரச்சனையாக அமையுது. இப்ப யாரும் விருப்பம் இல்லை, நாங்க மற்றவனுக்கு கீழே நிக்க விருப்பமா இல்ல. அப்ப அது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், இந்த குடியேற்றவாதங்கள் குறித்த போட்டி. நிறைய நாடுகள் சில சில நாடுகளை பிடிக்க போகுது எல்லா நாடுகளும். கடைசியாக சரஜிவோ சம்பவம், ஆஸ்திரிய இளவரசண்ட கொலை. யாரால கொல்லப்படுக? சேர்பியர்களால. அப்ப நஷ்ட ஈடு கேக்கு, நஷ்ட ஈடு கொடுக்கல. அப்ப அதுதான் உடனடி காரணம். முதலாம் உலக மகா யுத்தம் வருவதற்கு என்ன உடனடி காரணம்? சரஜிவோ சம்பவம். அப்ப அந்த டைம்ல நீங்க பாருங்க செல்ல, ஆஸ்திரியா அங்கல வந்துட்டு சேர்பியா. அப்ப ஆஸ்திரியா யார்கிட்ட போகுது? ஜேர்மன்ட்ட போகுது. சேர்பியா வந்துட்டு ரஷ்யாட்ட போகுது. அண்ணன் இப்ப ரெண்டு அணிகளாக பிரியுது. அந்த ரெண்டு அணிகளுக்கு தான் நாங்க என்ன சொல்லுவ? நேச நாடுகள், மத்திய ஐரோப்பிய அணிகள். அப்ப நேச நாடுகளுக்குள்ள என்ன வரும்? இங்கிலாந்து, ஐக்கிய அமெரிக்கா, ரஷ்யா. அதே மாதிரி மத்திய ஐரோப்பிய அணிகள் என்ன வருது? ஜேர்மன், ஹங்கேரி, பல்கேரி. அப்ப ரெண்டு அணிகளாக பிரிஞ்சு அந்த ரெண்டு யுத்தம், அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில பெரிய ஒரு யுத்தம் ஒன்று நடக்க போகுது. இந்த சந்தர்ப்பத்துல ஐக்கிய அமெரிக்கா என்ன செய்தது? ஒரு நடுநிலைமை தான் வகித்தது. என்ன வகித்தது மகான்? ஒரு நடுநிலைமை. ஐக்கிய அமெரிக்கா ஒன்றுக்குமே போகல. ஆனால் அந்த ஐக்கிய அமெரிக்கா நடுநிலைமையா நிக்க செல்ல அந்த லூசிடானியா கப்பலை யார் தாக்குது? ஜேர்மன் தாக்குது. இப்ப ஐக்கிய அமெரிக்கா யாரோட சேருது?
யாரோட செய்து? ரஷ்யா, பிரித்தானியாவோட சேர்ந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து யாருக்கு தாக்கம் செலுத்துது? ஜெர்மனிக்கு அடிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல ஜேர்மன் என்ன செய்யுது? பட்டு தோல்வி அடையுது. அப்ப ஜேர்மன் சரணடையுது. அப்ப இந்த உலக மகா யுத்தத்துல கூடுதலாக ஒரு பாதிப்புட்ட ஒரு நாடுனாத ஜேர்மன். அப்ப இந்த விளைவுகள் என்னவாக வரும்? அச்சு நாடுகள் தோல்வி அடைந்து, மத்திய ஐரோப்பியர்கள் தோல்வி அடைந்து, நேச நாடுகள் வெற்றி பெற்றமை. இந்த முதலாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு ஒரு தாபிக்கப்பட்ட ஒரு உடன்படிக்கை தான் என்னது? வேர்சேல்ஸ் உடன்படிக்கை. அந்த வேர்சேல்ஸ் உடன்படிக்கை நிபந்தனைகள் ரெண்டு சொல்லுங்க பார்ப்போம். வெற்றி பெற்ற நாடுகளுக்கு ஜேர்மன் நஷ்ட ஈடு வழங்கணும், பிரான்சிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களை திருப்பியும் கொடுக்கணும், அணு ஆயுதங்கள் வந்துட்டு வரையறுக்கப்படணும் வேர்சேல்ஸ் உடன்படிக்கை. கிளியரா? அப்ப அதுல விளைவுகள் அண்ண இந்த சண்டையை சமாதானப்படுத்துறதுக்கு வந்த ஒரு சங்கம் தான் என்னதான்? சர்வதேச சங்கம். அப்ப இந்த சர்வதேச சங்கத்துல முக்கியமான நோக்கங்கள் இரண்டு எந்த? இன்னொரு உலக மகா யுத்தம் ஒன்று உலகத்துல வரக்கூடாது, சிறிய நாடுகளோட சுயாதீனம் பாதுகாப்பு என்பன வந்து உறுதி செய்யப்படும். உதாரணமா சொல்லுங்களே, நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளையும் ஒரு கேர்ளும், பொம்பளை ஒரு குரூப்பும் ஆம்பளை ஒரு குரூப்பும் ஒரு சண்டை போகுது. உங்களை சமாதானப்படுத்த யாரு வார? ரிஃபா சேர் வார. அப்ப நான் தான் ஒரு சர்வதேச சங்கம். விளங்கிடுதா? அப்ப சர்வதேச சங்கத்துல நோக்கம் என்னாது? உங்களுக்கு இடையில சண்டையை நான் இல்லாமல் ஆக்கும். அதே மாதிரிதான் இந்த சர்வதேச சங்கத்துல நோக்கங்கள். விளங்கிடுதா? அப்ப இந்த சர்வதேச சங்கம் நான் என்ற உதாரணத்தை எடுத்திருந்தால் நான் என்ன முயற்சிகள் உங்களுக்காக வேண்டி செஞ்சிப்பேன்? ரெண்டு தரப்பினரும் சண்டைகள் வராம இருக்கிறதுக்கு நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் நான் உங்களுக்கு செஞ்சிருப்பேன். அப்ப இந்த சர்வதேச சங்கத்தில முக்கியமான முயற்சிகள் கட்டாயம் பாடமாய் கொண்டு போகும். உலகத்துல போதை பொருளை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. அகதிகளுக்கான புனர்வாழ்வை என்ன செய்தாங்க? மேற்கொள்வாங்க. உதாரணமா யுத்தத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, வாழ்வாதாரம் இது போன்ற உதவிகளை தாரு செய்து சர்வதேச சங்கம் செய்து. அப்ப நல்ல முறையில சர்வதேச சங்கம் வந்து கொண்டிருக்குது. ஆனால் குறுகிய காலத்துக்குள்ள இந்த சர்வதேச சங்கம் தோல்வி அடையுது. ஏன் தோல்விக்கான காரணம்? ஃபெயிலியர். எந்த சரியான ஒரு இராணுவ பலம் ஒன்று காணப்படல. சர்வதேச சங்கம் பக்கச்சார்பாக நடந்து கொள்ளுது. இப்ப ஜப்பான் வந்துட்டு மஞ்சூரியாவை ஆக்கிரமித்த சந்தர்ப்பத்துல சர்வதேச சங்கம் மௌனம் காக்குது. அங்க ஒரு சரியான தீர்வு ஒன்று கொடுக்கப்படல. இது மாதிரியான காரணங்களால சர்வதேச சங்கத்திட பலவீனம் தான் இரண்டாம் உலக மகாயுத்தம் ஏற்படுவதற்கு ஒரு காரணம்.
சர்வதேச சங்கம் பலமாக இருந்திருந்தால் இந்த இரண்டாம் உலக மகா யுத்தம் என்றது வந்திருக்குமா? வந்திருக்காது. அப்ப இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் முக்கியமான ஒரு காரணம் சர்வதேச சங்கத்தின் பலவீனம். அது நல்ல ஸ்ட்ராங்காக இருந்திருந்தால் யுத்தம் ஒன்று வந்திக்குமா? வந்திக்காது. அதுல ஒரு எழுதுபுடிதான் அந்த பிரச்சனைக்கான ஒரு காரணம். ரெண்டாவது நீங்க பார்த்தா உங்களுக்கு விளங்கும், அண்ணன் ஜேர்மனியில யார்ட எழுச்சி? ஹிட்லர்ட எழுச்சி. இத்தாலியில யார் எழுச்சி? முசோலினியோட செயற்பாடு. ஆசியா நாடுகள்ல பிரதானமான ஒரு நாடுதான் வந்துட்டு ஜப்பான், ஜப்பான் செயற்பாடுகள். அப்ப முதலாம் உலக மகாயுத்தத்துல ஜேர்மன் கூடுதலாக அழிவடைந்தது. இரண்டாம் உலக மகாயுத்தத்துல கூடுதலாக அழிவடைந்த நாடு நாதன். சோ இங்க ஜேர்மன், இங்க ஜப்பான். இப்ப நாங்க ஒரு நல்ல ஒரு உதாரணம் ஒன்றும் காட்டியே இந்த பாடம் வரச்சல நான் இன்னொன்று உங்களுக்கு சொல்லி காட்டியேன். இந்த ஜப்பான எல்லா நாடுகளும் சேர்த்து பெரிய ஒரு தாக்கம் ஒன்று செலுத்தினேன். ஆனால் குறுகிய காலத்துக்குள்ள ஜப்பான் நாடு உலகத்தில் எப்படி வளர்ந்தது? பெரியோரு வல்லரசு மிக்க அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக இன்றைக்கு நாங்க பார்க்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? அந்த நாட்டுல காணப்படக்கூடிய மனிதர்களுடைய நாதன் சரியான ஒரு வேலை பாங்கு, தனக்குரிய வேலைகள் அந்த நாட்டு மக்கள் என்ன செய்தாங்க? நல்ல முறையில செய்வாங்க. ஒரு உதாரணம் ஒன்று நான் ஒரு வீடியோ ஒன்று பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த நாட்டோட ஒரு நிறுவனத்தின் தலைவர் யாருன்னு எங்களுக்கு விளங்காது. ஏ காரணம், அந்த நிறுவனத்தின் தலைவரும் கூட என்ன செய்வாரு? எழும்பி வேலைகள் செய்வார். அப்ப இந்த பாடம் படிக்கிறதுல நாங்க நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஜப்பான் நாடு உலகத்துல அழிவடைஞ்சாலும் ஆனால் அது குறுகிய காலத்துல எல்லாரும் பார்க்கும் விதமாக உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நாடாக வரையலும் என்றால் நாங்க நீங்க எல்லாருக்கும் வரையலுமா இயலுமா? எங்கட வாழ்க்கையும் அப்படித்தான். இப்ப நாங்க எங்களை தாக்கத்துக்கண்டு எங்களுக்கு எதிராக செயற்படுபவர்கள் இந்த உலகத்திலே மீக்கும், எங்களோட சமூகத்திலே மீக்கும், எல்லா இடத்திலே மீக்கும். உங்களோட முன்னேற்றத்தை கண்டு யாராவது உங்களை நீங்க தாக்க அல்லது உங்களை விமர்சிக்க ரெடியாகி என்றால் நீங்க விளங்கிக் கொள்ளணும் ஒரே ஒரே விஷயம்தான், நீங்க வாழ்க்கையில முன்னேறிக்கு என்ற ஒரு அர்த்தத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும். உதாரணமா செல்வோமே, ஒரு சைலண்டான ஒருவருக்கு விமர்சனங்கள் வருமா? வாராரு போறாரு தின்னுவாரு குடிக்காரு படுக்காரு இல்லை. அதே நேரம் ஒருவர் யார் நல்ல ஆக்டிவாக வேலை செய்தாரு, எல்லா பொறுப்புகளையும் செய்தாரு, அப்படிப்பட்ட நபர்களுக்கு சமுதாயத்திலே தான் எல்லா இடத்திலும் நாதன் விமர்சனங்கள் வரும். அவங்கள வந்து நாதன் கீழே போடணும்னு நினைக்கும். அதே மாதிரிதான் ஜப்பான் நாடும், எல்லா நாடுகளையும் ஜப்பான் அடிச்ச. ஆனா ஜப்பான் என்ன செய்யல, ஒரு நாளுமே ஒருத்தருக்கும் பயப்படல. நீ என்ன வீழ்த்தினாலும் என்னிடம் எந்த இருக்குது, உறுதியான நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல எல்லா ப்ராடக்ட்டும் யார்ட ப்ராடக்ட் கூடுதலா? ஜப்பான்.
அப்ப நாங்களும் என்ன செஞ்சு கொள்ளணும்? ஜப்பானமா இருக்கணுமா இல்லையா? உங்களோட வாழ்க்கையில நீங்களும் முன்னேறுவதென்றால் ஜப்பான் நாட்டை மாதிரி இருக்கணும். இந்த பாடங்கள் நாங்க படிக்க செல்ல பாடங்களை வாசிச்சு கொண்டு நாங்க போகக்கூடாது. இந்த பாடங்கள் மூலமாக என்ன படிப்பினைகள் எங்களுக்கு பெறையலுமென்றதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். விளங்கிட்டா மகன்? சரி. அப்ப அணிகள், அப்ப அதுல விளைவுகள் எந்த கூடுதலாக வரும்? ரெண்டாம் உலக மகாயுத்த விளைவுகள், யூதர்கள் கொல்லப்படுறாங்க, பொருளாதாரம் வந்துட்டு பாதிக்கப்படுது. உலகத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிறாங்க, நேச நாடுகள் வந்துட்டு வெற்றி பெறுது. அப்ப அந்த இரண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு பிறகு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு சங்கம் தான் எந்த மகான்? ஐக்கிய நாடுகள் சபை. அப்ப ஐக்கிய நாடு சபையோட நோக்கங்கள் எந்த? நாடுகளுக்கிடையே பரஸ்பர ஒத்துழைப்பு, சமாதானத்தை ஏற்படுத்துதல். இன்று வரக்காட்டி உலகத்துல சமாதானத்தை நிறுவுவதில் யார்ட பங்களிப்பு கூடுதலாக இருக்குது? இந்த ஐக்கிய நாடுகள் சபையோட பங்களிப்பு ஈக்குதா இல்லையா? ஈக்குது. நீங்க பாருங்க சொல்ல, ஐக்கிய நாடுகள் சபையோட கட்டமைப்பு ஒரு ஆறு இருக்குமே, சமூக பொருளாதார சபை, நம்பிக்கை சபை. உதாரணமாக இலங்கை அண்மை காலத்துல வந்துட்டு பொருளாதார ரீதியாக நிறைய பின்னுக்கு போற ஒரு நாடா இல்லையா? அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் எங்க நாட்டுக்கு கடன் உதவிகளை வழங்கினவங்க தாரு? ஐக்கிய நாடுகள் சபை. IMF நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, அன்னைய நாட்டுக்கு கடன் வசதிகள் அமைக்கும். அப்ப உலகத்துல நிறைய நாடுகளை கண்காணிச்சுக்க கூடிய ஒரு அமைப்பு தான் வந்துட்டு ஐக்கிய நாடுகள் சபை. அந்த ஐக்கிய நாடுகள் சபை உலக சமாதானத்துக்காக வேண்டி மேற்கொண்ட முக்கியமான மூன்று முயற்சிகள் இருக்குது. வளைகுடா நெருக்கடி பிரச்சனை, சுயஸ் கால்வாய் பிரச்சனையை தீர்த்து வச்சாங்க. பெரியோரு சண்டைகளை தீர்த்து வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் கடைசியாக ஐக்கிய நாடுகள் சபை இந்த உலகத்துல சமாதானத்தை நிலைநிறுத்தணும் என்றால் மூன்று முக்கியமான பணிகளை செய்யுது. பொருளாதார தடையை முன்வைக்குது, சமாதான படையை உருவாக்குது, இது மாதிரியான நிறைய நடவடிக்கைகள் உலகத்துல மேற்கொள்ளுது. விளங்கிட்டுதா? இதுதான் முதலாம், இரண்டாம் உலக மகாயுத்தத்தோட சாராம்சம். இப்ப நீங்க செய்யணுமான ஒரே ஒரே வேலை எந்த? பாஸ் பேப்பர்ல வந்திருக்கக்கூடிய உலக மகாயுத்தம் சம்பந்தமான எல்லா வினாக்களையும் நீங்க தொடுத்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும், இந்த அமைப்புகளுக்குள்ளதான் கேள்விகள் வந்திருக்கும். எந்த அமைப்பில் வந்திருக்கும்? இதே அமைப்பில். அப்ப எல்லாரும் இந்த கேள்விகளுக்கான விடைய உங்களோட புக்கை பார்த்து நீங்களே ஃபில் பண்ணுங்க பாப்போம். அவசரமா ஃபில் பண்ணுங்க பாப்போம், அவசரமா.